ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் அதனை பாராயணம் செய்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். பொருளுடன் சேர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம். ஹரிஹி ஓம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இதற்கான விளக்கம்: வெண்மையான ஆடை உடுத்தவரும் எங்கும் நிறைந்தவரும் நிலவு போன்ற ஒளி உள்ளவர், அதாவது சந்திரனின் நிறத்தில் ஒளிர்பவர், நான்கு கைகள் உள்ளவரும் ஆனந்தம் பொங்கும் முக மண்டலத்தை உடையவரும், அதாவது முகத்தில் எப்பொழுதும் புன்னகைக்கும் அந்த புன்னகை முகத்தை உடையவரை தியானிக்கின்றேன். அதனால் என் வழியில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கு என்று பிரார்த்திக்கின்றேன். எல்லா தடைகளையும் நீக்குவதற்காக நான் விஷ்ணுவை தியானிக்கின்றேன் என்பதே இதற்கான பொருளாகும். தமிழில் நிலவின் ஒளியென பொங்கும் திருமுகன் வெண்துகிலோன் கரங்கள் நான்கால் காக்கும் விஷ்ணு பொற்பதம் தியானமே. அடுத்ததாக இரண்டாவது ஸ்லோகம் பூர்வ பாகத்தில் வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திர மகள்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திர மகள்மஷம் பராசராத் மஜம் வந்தே சுகதாத்தம் தபோ நிதிம். இந்த இரண்டாவது ஸ்லோகத்திற்கான பொருள், வசிஷ்டரின் கொள்ளு பேரரும் சக்தியின் பேரரும் பராசரரின் குமாரரும் சுகருடைய தந்தையும் முனிவருமான வியாசரை வணங்குகின்றேன். இதுவே தமிழில் வியாசர் சுகமுனி தந்தையுமாம் மைந்தர் பராசர முனியின் வசிஷ்டரின் கொள்ளு பேரர் சக்தி பேரரை வணங்குகிறேன். அடுத்ததாக மூன்றாவது ஸ்லோகம். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. இதற்கான விளக்கம், வியாசரே விஷ்ணு, விஷ்ணுவே வியாசர். அதாவது விஷ்ணு வடிவுள்ள வியாசராகவும் வியாசர் வடிவம் கொண்ட விஷ்ணுவாகவும் வேதத்தின் பொக்கிஷமாகவும் உள்ள அவருக்கு நமஸ்காரம். வசிஷ்டர் குலத்துதித்த அவருக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். இந்த வசிஷ்டரின் குடியில் பிறந்தவருக்கு மறுபடி வணக்கம். இந்த ஸ்லோகம் தமிழில் முனி வியாசர் விஷ்ணு ஆவாரே விஷ்ணு வியாசர் ஆவரே பணிந்தேன் பிரம்ம உருவே வசிஷ்டர் குலம் வணங்கினேன். அடுத்ததாக ஐந்தாவது ஸ்லோகம். அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வ ஜிஷ்ணவே. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வ ஜிஷ்ணவே. இதற்கான விளக்கம், மாறுபாடற்றவராய் பரிசுத்தராய் அழிவற்றவராய் என்றும் ஒரே வடிவினராய் அனைத்தையும் வெல்பவராய் பரமாத்மாவாய் விளங்கும் விஷ்ணுவுக்கு நமஸ்காரம். நமஸ்காரம் என்றால் வணக்கம். அதாவது தூய்மையானவர், பாதிக்கப்படாதவர், நிரந்தரமானவர், இறுதி உண்மை உள்ளவர், இந்த உலகில் உள்ள அனைத்து மனிதர்களையும் வெல்பவர் ஆகிய அந்த விஷ்ணுவை நான் வணங்குகிறேன் என்பதே இதற்கான பொருள். இதே ஸ்லோகம் தமிழில் முரண்பாடற்ற தூயவன் நிரந்தரம் பரமாத்மனே நிலைத்த வடிவம் தாங்கி வென்றிடும் விஷ்ணு ரூபனே. அடுத்ததாக ஆறாவது ஸ்லோகம். யஸ்ய ஸ்மரண மாத்ரேன ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்யதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. யஸ்ய ஸ்மரண மாத்ரேன ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்யதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. இதற்கான விளக்கம்: எவரை நினைத்த மாத்திரத்தில் பிறந்துழலும் அந்த தலையினின்று, அதாவது பிறப்பு இறப்பு என்ற அந்த கட்டிலிருந்து ஒருவன் விடுபடுவானோ அந்த சர்வ வல்லமை பொருந்திய விஷ்ணுவுக்கு நமஸ்காரம். இதில் பிறப்பு இறப்பு என்ற கட்டிலிருந்து விடுபடுதலையே சம்சார கடல் என்று குறிப்பிடப்படுகின்றது. அதாவது எவரை எண்ணியதுமே சம்சார கடலிலிருந்து, அந்த பிறப்பு இறப்பு என்ற அந்த கட்டிலிருந்து ஒருவன் விடுபட முடியுமோ அந்த சகல வல்லமை நிறைந்த விஷ்ணுவிற்கு வணக்கம், நமஸ்காரம் என்பதே இதற்கான விளக்கமாகும். அடுத்ததாக ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே என்றால் ஓம் சர்வ வல்லமை பொருந்திய விஷ்ணுவுக்கு நமஸ்காரம், அதாவது சர்வ வல்லமை உள்ள விஷ்ணுவின் முன் நான் தலை வணங்குகிறேன் என்ற பொருள். இந்த ஸ்லோகம் தமிழில்: என்னும் பொழுதில் தலை நீக்கி பிறவி பிணியது போக்குவான் அவன் பதம் பணிந்தேனே போற்றினேன் தினம் போற்றினேன். ஓம் நமோ விஷ்ணுவே ஸ்ரீ விஷ்ணுவே. இதுவே ஒன்னிலிருந்து ஆறு இந்த பூர்வ பாக ஸ்லோகத்திற்கான விளக்கம் மற்றும் உச்சரிப்பு. அடுத்த பகுதி அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். நமஸ்காரம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.